மேடம், நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் புது வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரேன்.
விருதுநகர் தொகுதியில கேப்டனோட மகனை வந்து களமிறக்குறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பா வணக்கம். கண்டிப்பா அண்ணனுடைய பையன் வரணும். நாங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிறோம். அண்ணன் வந்திருந்தா எங்களுக்கெல்லாம் நல்லது கிடைச்சிருக்கும். அண்ணனுக்கு வர முடியல. அத மாதிரி அண்ணனுடைய பையனாவது தயவு செய்து தயவு செய்து அண்ணனுக்குடைய பையனுக்காவது அவருக்கு ஓட்டு போட்டு அவங்க நல்லது செய்வாங்க. அவங்க குடும்பமே நல்லது செய்யும். அவங்க குடும்பமே நல்லது செய்யும். மக்களுக்காக அவங்க உதவி செய்வாங்க. அவங்க குழந்தைங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கல இருந்தா கூட தமிழ்நாட்டுக்கு செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அதனாலயே அவங்களுக்காக தயவு செய்து உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிற அண்ணனுக்கு வந்து அண்ணனுடைய பிள்ளைக்காக அண்ணனுக்காக
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சொல்லுங்க.
அண்ணியும் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்கள மாதிரி கஷ்டப்பட யாராலையும் முடியாது. அதனால அண்ணனுடைய பிள்ளைக்காக உங்க மன்றாடி கேட்கிற அண்ணனுடைய பிள்ளைக்கு கண்டிப்பா ஓட்டு போடுங்க. கண்டிப்பா அவங்க நல்லது செய்வாங்க. அவங்க குடும்பமே நமக்கு நல்லது செய்வாங்க. அந்த பிள்ளைங்க ஒரு பிள்ளைங்க கூட கல்யாணம் பண்ணி பார்க்கல அந்த அண்ணன். நான் பேரன் பேத்திங்கெல்லாம் பார்க்கவே இல்லை. கண்டிப்பா அண்ணனுக்காக எல்லாரும் தயவு செய்து அண்ணனுக்காக ஓட்டு போடுங்க. அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க அண்ணி உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அழுகிறத பார்த்தா எங்களை மாதிரி விடோவங்க நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு விடோங்கிறது ஒரு வெளியவே வர முடியாத சூழ்நிலை நம்ம என்ன அந்த இதுலயும் வந்து அவங்க வந்து இவ்வளவு பேருக்கு நல்லது செய்யறாங்கன்னா அண்ணி அவங்க நல்லா இருக்கணும். மக்களுக்காக நல்லது செய்யணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அண்ணி வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா தேத்திக்கிறங்க. அண்ணன் பசங்கெல்லாம் நல்ல விதமா இருக்கணும். நல்லா நீங்க உதவி செய்யுங்க, நல்லா தெம்பா இருங்க. நீங்க வந்து நல்லா உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்வீங்க. உங்க குடும்பமே நல்லா இருக்கும்.
ராதிகா சரத்குமார் வந்து விஜய் பிரபாகரனை எதிர்த்து போட்டியிடுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ராதிகா சரத்குமார் எப்ப பார் வந்துகிட்டு தான் இருக்காங்க, எப்ப பார் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நல்லது செய்தது யாருன்னா, உலகமே போற்றுறது யாருன்னா அண்ணன் தான். சரியா? அண்ணனை தவிர வேற யாராலையும் இந்த ஜெயிக்கவே முடியாது. அண்ணன் ஆண்டவனுக்கு ஒரு கருணையே கிடையாது, கண்ணே கிடையாது. அண்ணனை ஒரு உயிர் ஜெபிச்சு உயிர் கொடுத்து அண்ணனை காப்பாத்தி அண்ணனுக்கு ஒரு உதவி செய்திருக்கலாம் தெய்வமே. அண்ணன் ஒரு நல்ல முதலமைச்சர் ஆயிருந்தா ஊரே நல்லா இருந்திருக்கும். அவருக்காக அவர் சேர்த்து வச்சுக்கவே கிடையாது. நம்மளுக்காக வந்து எல்லாத்தையும் உதவி செய்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணியிருக்காரு. அண்ணனால இப்ப எவ்வளவு நாங்க துன்பப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். இவ்வளவு நல்லவங்களை நம்ம விட்டுருக்கோமே.
இவ்வளோ நல்லவங்களை நம்ம விட்டுட்டோமே. இனிமேலாவது அண்ணன் பிள்ளைங்களை காப்பாத்துங்க. அண்ணன் பிள்ளைங்களுக்கு நல்லது செய்வாரு. அவருக்கு வந்து நீங்க கண்டிப்பா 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 ஓட்டு போடுங்க. அண்ணன் நல்லா இருக்கட்டும், அண்ணன் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும். அண்ணன் அப்பதான் ஆத்மா சாந்தி அடையும்.
பார்த்தீங்கன்னாக்கா புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில் வந்து போட்டிடுறாரு. ஏன் போட்டிடுறாருனாக்கா, நம்மளுடைய கேப்டனுடைய மறைவை பிறகு அவருடைய வாரிசான கேப்டன் ஜூனியர் கேப்டன் என்று அழைக்கக்கூடிய விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து இன்றைக்கு களத்தில் போட்டிட்டு அவரை எதிர்த்து யார் யாரோ போட்டிடுறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு யாரோ சித்தி கூட போட்டிடுறதா கேள்விப்பட்டுக்கிறேன். சித்தி இல்லை, பெரியமா யானா இது வந்து போட்டியிட்டாலும் விஜய பிரபாகரன் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப்போவது உறுதி. ஏன்னாக்கா அவருடைய சாதனையை யாரும் சொல்ல தேவையில்ல, மக்களே வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு, அதாவது விருதுநகர் தொகுதி மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி உள்பட 40 தொகுதி கேப்டன் அலையை வந்து இன்றைக்கி பிரகாசமாக அடிக்குது. கேப்டனுடைய அலை வீசுகின்றது. அதனால் கண்டிப்பாக வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 40 தொகுதிகளிலும் பெரிய வெற்றி. ஏன்னாக்கா போன பீரியடில், போன பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்களுடைய மறைவைக்கு பிறகு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 39 தொகுதிகளில் வந்து திமுக அவனுடைய கூட்டணி மிக பெரிய அளவில் வெற்றி பெற்றாங்க. காரணம் அவருடைய மறைவை ஒட்டி தான் அந்த வெற்றியை பெற்றார்களே தவிர, இல்லைன்னா திமுக வந்து அந்த அவ்வளோ பெரிய வெற்றியை வந்து பெற்றிருக்க முடியாது. ஆகையினால இன்றைக்கு எங்களுடைய தலைவர் மறைந்தும் இருந்தும் அவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5000 பேருக்கு அவர் இன்னைக்கும் மறைந்தும் உணவு அளித்து கொண்டிருக்கின்ற ஒரு தெய்வமாக ஆகிவிட்டார் நம்மளுடைய கலைஞர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். ஆகையினால் இன்றைக்கு விருதுநகர் தொகுதி மட்டுமல்ல, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தொகுதியில் 40 தொகுதிகளிலுமே அமோக வெற்றி பெற்று டெல்லி கோட்டைக்கு செல்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தனமாக நான் தெரிவித்துக் கொள்கின்ற. வெற்றி பெறுவது உறுதி. கேப்டன் அலை விருதுநகர் மட்டுமல்ல, 40 தொகுதிகளிலும் கேப்டன் அலை வீசுகின்றது. ஆகையினால் பிரம்மாண்டமான வெற்றி பெறப்போகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் தேசிய முற்போக்கு திராவிட கூட்டணியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறும். நன்றி சார்.
விஜய் பிரபாகரனுக்கு இது அவருக்கு வந்து தலைவருக்கு முதல் எலெக்ஷன் இது.
ஆமாம்,
நிறைய பேர் விமர்சனங்களும் வைக்கிறாங்க, சின்ன பையனா இருக்கான் என்ன பண்ணிட்டு வரல, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சின்ன பையனா இப்போ தான் அவர் ஸ்கூலுக்கு போகல. அவருக்கு வந்து 32வது. அவர் பல சாதனைகள்லாம் வந்து நம்ம சிந்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சுலாம் ஒரு இது மேட்ச்லாம் நடத்தி அதில் வந்து வின் பண்ணி அதில் வந்து சாம்பியன் பட்டம்லாம் வாங்கினவர். அவர் வந்து சாதாரணமான இது கிடையாது, மிக மூத்தவர். வயசு 32 30 ஆனாலும் அவர் வந்து அதாவது வந்து ஒரு சமூக சேவையில் அவருடைய அப்பாவை போல குணம் படைத்த ஒரு சின்னவர், மன்னவர், நல்ல ஒரு குணம் படைத்த வல்லவர் அவர். அதனால அது யாரும் வந்து அதாவது சொல்கிற சொல்லுல மகாகவி பாரதி என்ன சொல்கிறாருனாக்கா, சொல்கிற சொல்லு என்ன அர்த்தம் இருந்தால் பார்க்க சொல்லியே தவிர சொன்னவர் சின்னவரா பெரியவரா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டாம் என்று நான் தெரிவித்துக் கொண்டு, அவர் நல்ல முறையிலே நல்ல பணிகளை தமிழகத்தில் முன்மாதிரியாக, அதாவது இருக்கிற 40 பாராளுமன்ற தொகுதியிலே இவர் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் அவர்கள் வேட்பாளர் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினராக நான் இன்று முதல் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வெற்றி பெறப்போவது உறுதி, சத்தியம்.